நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா போட்டா காசு கொடுத்தா வந்து இந்த மாதிரிலாம் போய் ஒரு பொண்ணுகிட்ட போயிட்டு வந்து பேசலாம், அந்த பொண்ணு ஆபாசமா இருக்குது பாத்துக்கலாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்க இந்த கலாச்சாரத்தை நோக்கி போனீங்கன்னா நாளைக்கு இதே வேலையை வந்து உன் அக்கா தங்கச்சி செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா? இதெல்லாம் தடுத்து நிறுத்துருங்க. வேடிக்கை பாக்குதுங்க அரசாங்கம், இந்த ஆபாசத்தை வேடிக்கை பாக்குது. இது வந்து இந்த அரசாங்கம் அந்த அரசாங்கம் கிடையாது. இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கத்தை அதான் நடந்துச்சு, இப்ப இருக்க அரசாங்கத்தை அதான் நடக்குது. சமுதாயத்தின் மீதான எந்த ஒரு பற்றும் இருக்காது. சமுதாயம் எக்கேடு கெட்டு போனாலும் சீரழிஞ்சாலும் பரவாயில்லன்னு சொல்லி போயிருவாங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கம் தடுத்து நிறுத்த வேண்டிய. ரெண்டாவது, இந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா நிறைய என்ன சொல்றது ஒரு கேவலமான வந்து விஷயத்தை வந்து மீடியால உட்கார வச்சுட்டு வந்து நீங்க என்ன பண்றீங்க, உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்றீங்க, எப்படி பதில் இது ஏங்க கேவலமா இல்லையா? ஜிம் அக்கா, டெய்லர் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்ப புதுசா ஒரு அக்காவை பிடிச்சிருக்காங்க. என்ன அக்கானா வந்து பலூன் அக்கா. இந்த நபர்கிட்ட போய் பர்சனலா என்ன வேணா பேசிக்கிறதுக்கும் அந்த பொண்ணு என்ன வேணா வந்து இவங்கள்ட்ட வந்து அந்த வீடியோ காட்டுறதுக்கும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா பே பண்ணா போதும்.
ம்.
இன்னைக்கு போய் உக்காண்டாங்க, இருக்கிற பூரா அதுல போய் உட்காந்துட்டாங்க. ஒரு மாதத்திற்கு அந்த பொண்ணு ஏர்ன் பண்றது சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டா மூலமா கிடைக்கிறது முப்பது லட்சத்துக்கு மேல வந்து கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ஒரு பிரான் ஆக்ட்ரஸ் கூட வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சேலரி வாங்கியிருக்க மாட்டாங்க. அந்த அம்மா கோடிக்கணக்கில் வீடு கட்டிருச்சு. இதை சராசரியா ஒரு மிடில் கிளாஸ் திருச்சி சாதனா அந்த அம்மா கோடிக்கணக்கில் வீடு கட்டிருச்சு.
யார சொல்றீங்க சார்? திரு
இதை எந்த வருமானம் நினைக்கிறீங்க? அந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சித்தாள் வேலைக்கு போயிட்டு கஷ்டப்பட்டு பாத்து பத்து பாத்திரம் கழுவி வந்து பாத்தீங்கன்னா சம்பாரிச்ச காசா?
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் சமூக ஆர்வலர் திரு சோழபாண்டியன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா பெண் சுதந்திரம்ன்ற பேர்ல பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல, அதாவது குறிப்பா இன்ஸ்டாகிராம் பக்கத்தை பக்கம் போனீங்கன்னாவே ஒரே ஆபாசம். இதுதான் வந்து இந்த ஆபாசம் தான் வந்து பெண் சுதந்திரமா?
ஆபாசம்ன்றதை தாண்டி இந்த சொசைட்டி எதை நோக்கி நகருதுன்னு எடுத்து பார்த்தோம்னா ரொம்ப பரிதாபக்குரிய ஒரு நிலையில தான் வந்து தள்ளி போய்கிட்டு இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி இன்னைக்கு இன்ஸ்டா, நீங்க ஃபேஸ்புக்ல கூட வந்து ரொம்ப நீங்க நியூடிட்டியாவோ செமி நியூடிட்டி, அதாவது வந்து ஆஹ் நிர்வாணமாகவோ அரை நிர்வாணமாகவோ ஒரு போட்டோவோ போஸ்டோ நீங்க போட்டீங்கன்னா அதை நம்ம உடனே ரிப்போர்ட் அடிச்சு வந்து பாத்தீங்கன்னா அதை ஸ்டாப் பண்ணிடலாம், அதை ரிமூவ் பண்ணிடுவோம். அது கெட்ட வார்த்தை பேசினா கூட வந்து பாத்தீங்கன்னா நீங்க ப்ராப்பர் ரிப்போர்ட் அடிச்சீங்கன்னா அந்த அது இதாயிருது அது.
டைப் பண்ணாவே அது
ஆனா இன்ஸ்டாகிராம்ல வந்து பாத்தீங்கன்னா இது எதுக்குமே சாத்தியம் இல்லாத ஒரு விஷயமாக்கிட்டாங்க.
இல்ல முழுக்க முழுக்க ஒரு போன் தளமாவே மாறிடுச்சு சார்.
என்ன ஒரு அது என்ன சொல்றதுன்னா வந்து ஒரு ஆன்லைன் ப்ராஸ்டியூஷன், இது கடுமையான வார்த்தையா இருந்தாலும் ஆன்லைன் ப்ராஸ்டியூஷன் பண்றதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கிறது தான் வந்து இன்னைக்கு இன்ஸ்டா வந்து போய்கிட்டு இருக்கு. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்க யங்ஸ்டர்ஸ் இவங்களோட சிந்தனைகள் வந்து லஸ்ட் தவிர, அதாவது வந்து இந்த செக்ஸ் சம்பந்தப்பட்டதை தவிர்த்துட்டு அவங்க வேற எந்த சிந்தனைக்கு போக்கூடாதுன்றதுக்காக ஒரு முழு காரணமாக திகழ்வதுன்னா வந்து இன்ஸ்டா தான். இந்த இன்ஸ்டால வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் நம்ம வந்து நம்ம தமிழரோட மரபும் சரி, இல்ல எல்லாரோட மரபு, இந்தியால இருக்க எல்லா ஒரு தேசிய பேரினத்தோட ஒரு நல்ல ஒரு பேருன்னா வந்து சிஸ்டர், அதாவது அக்கா.
அக்கான்ற வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு புனிதமான வார்த்தை. அக்கான்னு சொல்றதோ தங்கைன்னு சொல்றதோ அம்மா அம்மாக்கு ஈக்குவலான வார்த்தை தான் அக்கான்றது. ஆனா இந்த அக்கான்ற வார்த்தையை வந்து இன்னைக்கு இருக்க இந்த டூ கே கிட்ஸ் வந்து என்ன பண்றாங்கன்னா, ஆஹ் ஜிம் அக்கா, டெய்லர் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்ப புதுசா ஒரு அக்காவை பிடிச்சிருக்காங்க. என்ன அக்கானா வந்து பலூன் அக்கா அப்படின்னு. எவ்வளவு ஒரு கேவலமான வந்து ஒரு ஒரு இது வந்து கலாச்சாரம் கூட சொல்ல முடியாதுங்க. இது வந்து ஒட்டுமொத்த அடுத்த தலைமுறையே வந்து பாத்தீங்கன்னா எப்படி போயிட்டு இருக்குன்னு பாருங்களேன். பலூன் அக்கா இந்த வார்த்தைக்கு இவனுக்கு வந்து என்ன பதில் சொல்லுவாங்க? நான் பலூன் அக்காவை ஃபாலோ பண்றேன்னு சொல்லி இவங்க யாராவது போய் அவங்க அம்மாட்டையோ அவங்க தங்கச்சிட்டையோ அக்காட்டையோ சொல்ல முடியுமா? நான் பலூன் அக்காவை ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? அந்த பொண்ணு ஆஹ் இந்த அரோரான்ற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா வேற மாநிலத்தை சேர்ந்த
இல்ல அந்த பொண்ணு வந்து முகத்தை காமிக்கிறாங்களா சார்?
முகத்தை நீங்க என்ன அப்படின்னா இன்ஸ்டா பக்கம் போகலன்னு இல்ல, நீங்க போயிட்டு இல்லைன்னா வந்து போயிட்டு போகாத மாதிரி வந்து நடிக்கிறீங்களா எனக்கு தெரியல.
இல்ல நம்ம அத இல்ல கேள்விப்பட்டிருக்கோம். இல்ல இல்ல சொல்லுங்க. இல்ல முகம்
ஏன்னா இன்ஸ்டா பக்கம் யார் யாரெல்லாம் போறாங்களோ அவங்களுக்கு சஜஸ்ட் வீடியோல கண்டிப்பா இந்த வீடியோ வரும், இந்த பொண்ணு வரும். இந்த பொண்ணு வந்து முகத்தை முகத்தை காமிச்சு ஆபாச செய்கைகள் செஞ்சு
இல்ல சார், முகத்தை காட்டியே தான் அப்படி பண்றாங்களா? இல்ல வேற மாநிலம் சொல்றீங்க, அவங்களுக்கு தமிழ்ல தான் பேசுறாங்க.
தமிழ்நாட்டுல வந்து ஒரு இங்க இருக்க ஒரு ஐடி கம்பெனில இருபத்தைந்தாயிரம் சம்பளத்துக்கு வேலை சேர்ந்து அந்த சம்பளம் பத்தலைன்னு சொல்லி இவங்க மாடலிங் பண்றேன்னு சொல்லிட்டு உள்ள வந்தவங்க.
ம்
இப்ப வந்துட்டு என்ன ஆகுதுன்னா, ஆபாசங்கள் அதை வந்து நம்ம வார்த்தையினால வந்து சொல்ல முடியாது. ஆபாச செய்கைகள்லாம் செஞ்சு தன்னை பிரபலப்படுத்திக்கிட்டு இன்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த அம்மாவைக்காண்டியே, அம்மா கூட சொல்லக்கூடாது அந்த வார்த்தையும் வந்து இந்த பொண்ணுக்கு சொன்னோம்னா அம்மான்ற வார்த்தையை வந்து அசிங்கப்படுத்த மாதிரி ஆயிரும். பொண்ணுன்னு கூட சொல்ற கூட யோசிக்க வேண்டியதா இருக்கு.
ம்
சரி, இந்த நபர் இந்த நபருக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டா வந்து ஒண்ணு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. என்ன ஆப்ஷன்னா சப்ஸ்கிரிப்ஷன். அதாவது வந்து இந்த இந்த நபர்கிட்ட போய் பர்சனலா என்ன வேணா பேசிக்கிறதுக்கும், அந்த பொண்ணு என்ன வேணா வந்து இவங்கள்ட்ட வந்து அந்த வீடியோ காட்டுறதுக்கும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா பே பண்ணா போதும், அவ்வளவுதாங்க.
ம்
இன்னைக்கு போய் உக்காண்டாங்க, இருக்கிறவங்க பூரா அதுல போய் உக்காந்துட்டாங்க போய்.
ம்
அந்த பொண்ணு அந்த பொண்ணு வந்து இது வரைக்கும் சம்பாதித்த தொகை அறுபத்தி ஆறு லட்சம். ஒரு மாதத்திற்கு அந்த பொண்ணு ஏர்ன் பண்றது சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டா மூலமா கிடைக்கிறது முப்பது லட்சத்துக்கு மேல வந்து கிடைச்சிக்கிட்டு இருக்கு.
ம்
ஒரு பிரான் ஆக்ட்ரஸ் கூட வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சேலரி வாங்கியிருக்க மாட்டாங்க. ஒரு இந்தியால இருக்கிற ஒரு நடிகை கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இவ்வளவு சம்பளம்ன்றத வந்து வாங்கியிருக்க முடியாது. ஒரு மாசத்துக்கு இவ்வளவு சம்பளம்ன்றது அறிமுகமா வந்தப்ப கூட வந்து வாங்கியிருக்க முடியாத ஒரு காலகட்டத்துல இந்த பொண்ணு ஆபாசங்கள், நீங்க வந்து பெண் சுதந்திரம் சொல்றீங்க, அவுத்து போட்டு ஆடுறதும் அரைங்குறமா ஆடுறதுக்கு பேர் தான் பெண் சுதந்திரம் அப்படின்னு சொன்னா இது நம்ம எப்படி எடுத்துக்கிறது? இங்க இருக்கிறவங்க
இல்ல சார், இது இந்த இந்த இது வந்து நீங்க வந்து எந்த விதத்துல சட்டப்படி இது தவறா சார்? இந்த பெண் இந்த பொண்ணு இல்ல தவறு சட்டத்துல இடம் இருக்கா?
இது மிகப்பெரிய தவறுங்க. இது இப்போ ஒண்ணு சட்டத்துல ஏங்க ஒரு ஒரு ஒண்ணும் கிடையாது.
இது வந்து சட்டப்படி தவறுன்றதுக்கு.
இப்ப நீங்க வந்து ஒரு பொண்ணு வந்து ஒரு சுடிதார் போட்டு அந்த பொண்ணு ரோட்ல நடந்து போறாங்க, சரிங்களா? அதே இது இன்னொரு பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா டி ஷர்ட் ஜீன்ஸ் போட்டு நடந்து போறாங்க. ஆனா அந்த டி ஷர்ட் போட்டு நடந்து போற பொண்ணு இருக்கு பாத்தீங்களா, அவங்க ஒரு ரோட்ல, ஒரு பொது இடத்துல, ஒரு தியேட்டர்லயோ, ஒரு ரோட்லயோ, ஒரு ஸ்கூல்லயோ, ஒரு காலேஜ்லயோ, பொதுமக்கள் நிக்கிற இடத்துல ஆபாசமாக தன்னுடைய மார்பை வந்து பாத்தீங்கன்னா வந்து அது சொல்லக்கூட கூடாது, இதுதான் சொல்றேன், மார்பை வந்து கசக்கி காம் அந்த இடத்துல பண்ணாங்கன்னா சட்டப்படி தவறா தவறு இல்லையா? தன்னோட வீட்டுக்குள்ள செய்யலாம், வீட்டுக்குள்ள அவங்க என்னென்ன பண்ணிக்கிறாங்க அது வந்து கேள்வி கிடையாது. பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு சட்டம் இருக்குது, பப்ளிக் நியூசன்ஸ்னு ஒரு சட்டம் இருக்கு. ரோட்ல வந்து அநாகரிகமாக பேசுறது, கெட்ட வார்த்தை பேசினா உங்க மேல கேஸ் போடலாங்க. நீங்க ரோட்ல நின்று வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தனை போயிட்டு வந்து
இல்ல இப்ப பப்ஜி மதன்லாம் ஆபாசமா பேசினான்றதுக்காக தானே அரெஸ்ட் பண்ணாங்க.
அதைத்தான் சொல்றேன் நான், பப்ஜி மாதிரி ஆபாசமா பேசுனதுக்கு அரெஸ்ட் பண்றாங்கன்னா இந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா அது ஆன்லைன்ல அவ்வளவு தூரம் ஆபாசமா வந்து பாத்தீங்கன்னா பண்ணிக்குது.
ம். இல்ல சார், அந்த பொண்ணு வந்து இப்ப வந்து தமிழ்நாட்டுல இல்லாம வேற மாநிலத்துல இருக்கிறனால தானே இப்ப பிரச்சனை. அந்த சம்மந்தப்பட்ட மா
இல்ல இல்ல அந்த பொண்ணு தமிழ்நாட்டுலதான் இருக்கு, தமிழ்நாட்டுல தான் இருக்கு, அது சென்னையில தான் இருக்கு. அது வந்து பொழைக்க அங்கிருந்து வந்த பொண்ணு இங்க வந்துட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு இன்னைக்கு வந்து மாசம், அதாவது நான் மாடலிங் பண்றேன்னு சொல்லுது.
இப்ப வந்து அந்த பொ ம்.
மாடலிங்னா வந்து என்ன மாதிரி மாடலிங் பண்ணுவாங்க? ஒரு பனியன்னா பனியனுக்கு ஏத்த மாதிரி ஒரு ஒரு நல்லா ஒரு ஹேண்ட்ஸமா இருக்க பையன் வந்து பனியன் போட்டு அதை வந்து காமிப்பான். அந்த பேண்டிஸ் போறாங்கன்னா அதுக்கு உண்டான மாடல்ஸ் தனியா இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சாரிக்கு வந்து ஒரு மாடல் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருக்கும் ஒரு மாடல் இருப்பாங்க. இவங்க என்ன மாடல்? இவங்க இந்த மாதிரி ஆபாசமா காட்டுறதுக்கு வந்து என்ன மாடல்? இப்ப இந்த பொண்ணு மேல வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலாங்க.
இல்ல சார், இப்ப வந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு நபரை ஏமாற்றி பணம் பறிச்சால் தானே தப்பு, சட்டப்படி பணம் பறிச்சால் தானே தப்பு. இவங்க வந்து இது வந்து ஒரு என்ன சொல்ற பிரைவேசி மாதிரியா தானே.
நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரோட்ல, பொது ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பையன் ட்ரெஸ் இல்லாம நடந்து போனான்னா காவல்துறை கைது செய்யுமா?
ஆஹ்
கைது செய்யாது.
கண்டிப்பா கைது செய்யும்
அதே மாதிரி இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து சென்னையில ஒரு கேஸ் நடந்துச்சு. சென்னை கிடையாது, ஹைதராபாத்ல ஒரு கேஸ் நடந்துச்சு. என்ன கேஸ்னா, லேடிஸ் ஹாஸ்டலுக்கு ஆப்போசிட்ல நின்று ஒரு வாலிபர் வந்து பாத்தீங்கன்னா சுயம் இன்பம் பண்றாரு. அந்த இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஐஆர் போடுறாங்க.
சார். இப்ப இல்ல இல்ல அது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து இவங்களே விருப்பப்பட்டு அந்த அந்த இது சப்ஸ்கிரைப் பண்றாங்களே சார், பணம் கொடுத்து. அதாவது ஆஹ் அவங்க அந்த பொண்ணோட பேச வேண்டிய
ஏங்க இந்த புறம்போக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய கீழ்த்தனமான புறம்போக்கு. இவனுக்கு நல்ல ஒரு நல்ல குடும்பத்துக்கு பிறந்திருப்பானுங்களா?
இல்ல சார், இது வந்து சரிங்க சார், இது வந்து
நான் அதாவது நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா போட்டா காசு கொடுத்தா வந்து இந்த மாதிரிலாம் போய் ஒரு பொண்ணுகிட்ட போயிட்டு வந்து பேசலாம், அந்த பொண்ணு ஆபாசமா இருக்குது பாத்துக்கலாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்க இந்த கலாச்சாரத்தை நோக்கி போனீங்கன்னா நாளைக்கு இதே வேலையை வந்து உன் அக்கா தங்கச்சி செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா?
நீங்க ஒண்ணும் கிடையாது. மதுரை நீங்க சிவகங்கை கலெக்டர் ஒரு பொண்ணு, ஒரு பெண் தான் வந்து இன்னைக்கு சிவகங்கை மாவட்டத்துல கலெக்டரா இருக்காங்க. அவங்களோட சேலரி எவ்வளவுங்க? அவங்க சேலரி எவ்வளவு? ஒரு லட்ச ரூபா இருக்குமா?
ம்.
ஒரு ஒரு கலெக்டர் ஒரு லட்சம் இருக்குமா? அதாவது சிறு வயதுல இருந்தே இந்த நாட்டுக்கு சேவை செய்யணும்னு சொல்லி பல கனவுகளை வந்து பார்த்தோன்னா கண்டு அவங்க வந்து படிச்சு அதுக்கப்புறம் காலேஜ் முடிச்சு அதுக்கப்புறம் வந்து சிவில் சர்வீஸ் எக்ஸாம் காண்டியே படித்து உயர்ந்த இடத்துல வரணும்னு சொல்லி வந்து இந்த மக்களுக்கு சேவை செய்யணும்னு சொல்லி அதையே வாழ்க்கையா நினைச்சு வந்த ஒரு பெண் கலெக்டருக்கு மாதம் ஒரு லட்சம் சம்பளம் என்றால், இந்த மாதிரி வந்து ஒரு பொண்ணு இன்ஸ்டால மாசம் வந்து இந்த மாதிரி செமி நியூடா நின்றுக்கிட்டு அசிங்க அசிங்கமா பேசிக்கிட்டு அசிங்க அசிங்கமா பேசுறவனுக்கு பதில் சொல்லிக்கிட்டு அசிங்கமாவே பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த பொண்ணுக்கு முப்பது லட்சம் சம்பளம் வருதுன்னா, இது சராசரியா ஒரு கஷ்டப்படுற பொண்ணு வருமானம்.
இந்த வருமானம் சார், சம்பளம் இல்லை சார், வருமானம். ம்.
இதே மாதிரி ஒரு நடுத்தர பெண், ஒரு கஷ்டப்படுற பெண்மணி, தன்னுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக வேலைக்கு போற பெண்மணி, நாள் பூரா வந்து பாத்தீங்கன்னா வந்து நின்று ஒரு கடையில வேலை பார்க்கிற பெண்மணி என்ன நினைக்கும்? அது எதை தூண்டும் நீங்க சொல்லுங்க. நீங்க நான் ஓப்பனா கேக்குறேன், என்ன தூண்டும்?
ம் ம். இல்ல பணம் சம்பாதிக்க இது ஒரு எளிதான வழின்னு அந்த பக்கம் திரும்புவாங்க.
ஆமாங்க,
இல்ல சார், இப்ப நீங்க அந்த குறிப்பிட்ட ஒரு பெண்ணை மட்டும் சொல்ல முடியாது. திருச்சியில ஒரு சாதனான்னு சொல்லிட்டு ஒரு லேடின்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் முன்னோடி. அந்த அம்மா
அது அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கருப்புன்னு ஒரு ஒருத்தன் இருப்பான் யூடியூப், காத்து கருப்பு, அவன் கூட ஒரு இன்னொரு லேடி, ரெண்டு ரெண்டு பேருமே தான் ஆங்கர் பண்ணுவாங்க.
காத்து கருப்பு.
இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது இன்ஸ்டால சார், இவங்க எல்லா தளத்துலயுமே Facebookல எல்லா ம்
ஏங்க இது எல்லாமே தவறுங்க. அதாவது கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா பப்ஜி மேல வந்து கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா இல்லையா?
ம் ம்
சோமோட்டோவா எடுத்து ஒரு கேஸ் போட்டாங்களா இல்லையா கவர்மெண்ட்? அதே மாதிரி வந்து இதெல்லாம் தடுத்து நிறுத்துருங்க.
ம் ம்
வேடிக்கை பாக்குதுங்க அரசாங்கம், இந்த ஆபாசத்தை வேடிக்கை பாக்குது. இது வந்து இந்த அரசாங்கம் அந்த அரசாங்கம் கிடையாது.
ம்
இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கத்தை அதான் நடந்துச்சு, இப்ப இருக்க அரசாங்கத்தை அதான் நடக்குது. இது எவ்வளவு பெரிய வந்து ஒரு சமூக சீரழிவுக்கு வந்து கொண்டு போய் விடுன்னு சொல்லி யோசித்து பாருங்களேன். சும்மா கிராப்ல கிராப் கட்டிங் கட் கட் பண்ணிக்கிட்டு இது பெண் சுதந்திரம் அப்படின்னு பேசுறவங்களாம் தயவுசெய்து நம்பாதீங்க. இது எவ்வளவு, இதை பத்தி யாராவது பேசுறாங்களா? இந்த திருச்சி சாதனான்றவங்க வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு கீழ்த்தரமாக, ஆமா அது தெரியுது, ஆமாடா அது பாக்குற நீ என்னடா இப்படிலாம் வந்து எவ்வளவு கீழ்த்தரமா பேசுறாங்க. அதோட விளைவு இன்னைக்கு எங்க வந்து நிக்குது, அது எங்க வந்து நிக்குது பாருங்க. இன்னைக்கு அந்த அம்மா கோடிக்கணக்கில் வீடு கட்டிருச்சு.
ம்.
இதை சராசரியா ஒரு மிடில் கிளாஸ் திருச்சி சாதனா அந்த அம்மா கோடிக்கணக்கில் வீடு கட்டிருச்சுங்க.
யார சொல்றீங்க சார்? திரு ம்
அது இதை எந்த வருமானம் நினைக்கிறீங்க? அந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சித்தாள் வேலைக்கு போயிட்டு கஷ்டப்பட்டு பாத்திரம் பத்து பாத்திரம் கழுவி வந்து பாத்தீங்கன்னா சம்பாரிச்ச காசா சொல்லுங்க நீங்க. இந்த இளைஞர், அதாவது இளைஞர்கள்ன்றதை விட வந்து பாத்தீங்கன்னா பிலோ டுவெண்ட்டிக்குள்ள இருக்கிற பசங்க தாங்க அதிகமா அதில் போய் பாதிக்கிறாங்க, அதுல பாதிக்கப்படுறாங்க. அதுல நீங்க யோசித்து பாருங்களேன், நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா கொடுத்து ஒரு பொண்ணுகிட்ட போயிட்டு வந்து ஆபாசமா பேசுறதுக்கு ஆபாசத்தை பாக்குறதுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா கொடுத்து அவன் போறான்னா அவன் மனநிலை எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. சரி, ஒரு நல்ல ஒரு தாய் தந்தைக்கு பிறந்து வாழ்க்கையில ஜெயிச்சே ஆகணும்னு சொல்லி தன்னோட எல்லா கஷ்டத்தையும் தாண்டி ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சம்பாத்தியம் இல்லாத சூழ்நிலையில ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா எதிர்த்து போராடக்கூடிய பெண்ணு, அது என்ன மாதிரி மென்டாலிட்டிக்கு போகும்?
இல்ல சார், இப்ப இல்ல இப்ப இந்த திருச்சி சாதனா நீங்க சொல்ற அந்த அக்கா இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையுமே பெரிய கேள்விக்குறியாது இல்ல.
அது
இந்த சமுதாயத்துல மரியாதை இல்ல, அவங்கள யாரும் அதாவது திருமணம் செய்வதற்கு யாரும் முன் வர்றதில்ல. அப்ப அவங்களுடைய வாழ்க்கையும் தானே சீரழியுது. ம்
சீரழிதுன்னா இப்ப ஒண்ணும் கிடையாதுங்க. இந்த பொண்ணு வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்குல்ல, இந்த மாதிரி வீடியோ போடுது, சம்பாதிக்குது, லட்சக்கணக்கில் சம்பாதிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
ஓகே, நல்ல விஷயம், இருண்டு போட்டு உனக்கு ஒரு வருமானம் வருதுன்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும், சரியா? அது ஒரு பையனாவே ஒரு பொண்ணாவே பிறக்கட்டும்.
ம்
அந்த பொண்ணு இதே மாதிரி வந்து நம்மளோட அம்மா இப்படிலாம் பண்ணிருக்கு, யார் ரோல் மாடல் எடுக்கும் அந்த பொண்ணு? அந்த பொண்ணோட வாழ்க்கை என்னவா இருக்கும்? சரி, இன்னாரோட பொண்ணு தான் இந்த பொண்ணு அப்படின்னு சொன்னா இந்த சமுதாயம் வந்து அந்த பொண்ணை எப்படி பார்க்கும்? அது நல்லாவே நல்ல பொண்ணாவே இருந்தாலும் இந்த சமுதாயம் எப்படி அவங்கள அணுகும், எப்படி போய் அப்ரோச் பண்ணும் அவங்கள போய் பார்த்து? அடுத்து அந்த அவங்களுக்கு ஒரு பையன் பிறந்தான்னு வச்சுக்கோங்களேன், அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு அந்த பொண்ணோட இந்த வீடியோ எல்லாம் பார்த்தானா அவன் மனநிலை எப்படி இருக்கும்? அவன் மனநிலை எப்படி இருக்கும்? ஒண்ணும் கிடையாது. இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேற யூரோப் கண்ட்ரில ஒரு பிராண ஆக்ட்ரஸோட ஒரு பையன், அந்த அம்மா வந்து பின்ன முன்னாடி நடிச்ச அந்த பொண்ணு அது வந்து வெளியே வந்துருச்சு. அது அந்த வீடியோ வந்து அந்த பையன் பார்த்து சூசைட் பண்ணிக்கிட்டான்.
ம்
எப் ஒரு தன்னோட தாயை வந்து எப்படி பாப்பான் ஒரு பையன்?
இல்ல சார், இப்ப சன்னி லியோன் பாத்தீங்கன்னா போன் ஆக்டர் சார். ஆனா தனக்கு வர்ற வருமானத்துல அவங்க குழந்தை பெத்துக்கல, பல அனாதை குழந்தைகளை தத்தெடுத்து வளர்க்குறாங்க. தனக்கு வர்ற வருமானத்தை பூரா வந்து சேவை மனப்பான்மை செய்யறாங்க. அந்த மாதிரியா கூட இது இருக்கலாம்ல.
ஏங்க முத இது இது எப்படி சொல்றதுங்க? இது நாய் வித்த காசு வந்து லொல்லு லொல்லு குலைக்கா போகுது, வேப்பனை வித்த காசு வந்து கசக்கா போகுதுன்ற அந்த மாதிரி கேவலமான டயலாக் பேசுறவங்க பேசுற பேச்சுங்க இது.
ம் ம் ம்
சன்னி லியோன் யார் இது? அது எவ்வளவு பெரிய எவ்வளவு ஒரு அதாவது இங்க இந்தியால வந்து பாத்தீங்கன்னா நம்ம நம்ம நாட்டுல நம்ம தமிழ்நாட்டிலே வச்சுக்கோங்களேன், பிராஸ்டியூஷன் தடை செய்யப்பட்டதா இல்லையா?
ஆனா இன்னைக்கு ம்
உடம்ப வித்து பொழைக்கிற ஒரு தொழில் வந்து கேவலமான தொழில், அந்த தொழில் செய்யக்கூடாது, அது தண்டனை இருக்கா இல்லையா? அதை கன்விக்ட் ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா ஜெயிலுக்கு போகணுமா இல்லையா? அந்த ஜெயிலுக்கு போக வேண்டிய குற்றவாளி ஒருத்தி அவ என்ன வேணா சம்பாரிச்சுட்டு போட்டுங்க, அவ ஒரு ஐம்பது குழந்தை எடுத்தா அவ புனிதமாயிருவாள். அவ அவளை அம்மான்றாங்க,
இல்ல ஒரு இல்ல சார், ஒருவேளை தாம் மீது இருக்கிற களங்கத்தை போக்குறதுக்காக இப்படி பண்றாங்களா?
வேற என்னவா இருக்கும் இது சொல்லுங்க நீங்க?
ம் ம்
ஐம்பது குழந்தை இல்லைங்க, நூறு குழந்தைய தத்தெடுத்துட்டு போட்டுங்க.
ம்
அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது, ஒரு குற்றம் உள்ள ஒரு செயலை செய்ய செய்யக்கூடிய ஒரு தொழில், அது குற்றமாக கருதக்கூடிய சட்டம் இருக்கிறது. அப்படி இருக்கிற காலகட்டத்துல இன்னும் நம்ம நாட்டுல அந்த சட்டம் அமல்ல இருக்கு.
ஆனா
அப்படி இருக்க ஒரு பெண்மணி ஒரு பெண்மணி வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டு ஐம்பது குழந்தை தத்தெடுத்துட்டு உடனே வந்து பாத்தீங்கன்னா சமூக நீதி காவலர் அவங்க பெரிய இவங்க அவங்க இப்ப வந்து குழந்தைங்களை ஆர்வலன்னு சொல்லி இவங்க எல்லாம் வந்து ப்ரொஜெக்ட் பண்றாங்களே, ஏன் வேற யாரும் செஞ்சதே கிடையாது அதை?
இல்ல சார், இது வந்து பாத்தீங்கன்னா அந்த சம்பந்தப்பட்ட நபர்களை சொல்றதை விட மக்கள் தானே சார் திருந்தணும். மக்கள் தானே இது ஆதரிக்கிறாங்க.
ஏங்க ஒரு விஷயம்
இன்னைக்கு சன்னி லியோன் கேரளாக்கு வர்றாங்க சார், கூட்டம் பாத்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவு கூட்டம்.
நீங்க கேரளா பத்தி பேசாதீங்க. கேரளான்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல ஒரு ஒண்ணும் கிடையாது. ஒரு பத்து வருஷம் முன்னாடி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வந்து மலையாள படம்னா என்ன படம்?
நீங்க சொல்லுங்க.
ஓகே.
நீங்க காலேஜ் படிச்சிருக்கீங்களே, நீங்க காலேஜ் போறப்ப வந்து மலையாள படத்துக்கு போறேன்னு சொன்னா உங்க வீட்டுல என்ன செய்வாங்க?
ம். ம்.
செருப்பு எடுத்து நிப்பாங்க. நிப்பாங்க, நிக்க மாட்டாங்களா?
ம்.
அந்த சரி ரைட்டு விடுங்க. இருந்தாலும் நீங்க ஒரு ஒரு ஆணோட அவனோட டிஎன்ஏ, அவனோட திங்கிங்கு, ஒரு பெண்ணை பார்த்தால் அவன் என்ன பண்ணுவான்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சைக்கா ஒரு சைக்காட்டிஸ்ட் கூட்டு உட்காரது கேளுங்களேன்.
ம்.
நேர்மையா அந்த சைக்காட்டிஸ்ட் சொல்ல சொல்லுங்க. ஒரு ஆண் சிங்கம் பெண் சிங்கம், ஒரு பெண் சிங்கத்தை பார்த்தா என்ன செய்யும் சொல்லுங்க. அது மாதிரிதான் வந்து ஒரு ஆண் வந்து பாத்தீங்கன்னா அந்த டீனேஜ் பருவம் வர்றப்ப வந்து அவனுக்கு பெண் மீது வந்து ஆப்போசிட்ல இருக்கிற வந்து எதிர்பாலினத்தை பேர்ல ஒரு ஈர்ப்பு வரும். ஒரு ஆம்பளை பையன் ஒரு பெண்ணை பார்த்தா அவனுக்கு கண் பார்வை வந்து எங்க போகும்னா அவனுக்கு இடுப்பு நோக்கி போகும், மார்பு நோக்கி போகும். ஏன்னா அவனுக்கு தனக்கு குழந்தை பிறக்க போற குழந்தை வந்து பாத்தீங்கன்னா அந்த இடுப்பு வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து அந்த பருவம் ஏறப்ப வந்து பாத்தீங்கன்னா அது எக்ஸ்பெண்ட் ஆகும். ஏன்னா குழந்தை பிறக்கிறதுக்காண்டே வந்து அவனுக்கு அந்த இடம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெண்ட் ஆகும். அதனால இயற்கையாவே வந்து பாத்தீங்கன்னா அவன் அந்த அந்த இடத்த வந்து பார்ப்பான். இது அவனோட மனநிலை. இதை வந்து பாத்தீங்கன்னா அவன் அதை வந்து என்ன சொல்றது, ஒரு சைக்காட்டிஸ்ட கேளுங்க சொல்லுவாங்க. நீங்க பட்டினத்தார் பாடல்லே வந்து ஒரு தெளிவா ஒரு கவிதை ஒண்ணு இருக்கு. அந்த கவிதை வந்து என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி அந்த மார்பக பகுதியை வந்து பாத்தீங்கன்னா அவர் சொல்லியிருப்பாப்புல. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு நகைப்புக்குள்ளானதாக இருக்கும். நீங்க ஒண்ணும் கிடையாது, நீங்க கிராமத்துல போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தொண்ணூறு வயது தொண்ணூத்தி ஐந்து வயது பெண்மணிகள், பழைய பெண்மணிகள்லாம் பாத்தீங்கன்னா வந்து மேலாடை வந்து போட்டிருக்க மாட்டாங்க. அதை பார்த்து வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த சிறுவர்கள் சிரிப்பாங்க. அதை வந்து அந்த காலத்திலே வந்து இதைத்தான் ஒருத்தன் வந்து தாமரை முட்டுன்னு சொல்லியிருக்கான். இந்த நகைக்கு உள்ளானதை பார்த்துட்டு தாமரை முட்டுன்னு சொல்லி ஒருத்தன் வர்ணிச்சிருப்பான் ஒரு காலத்துல. அந்த மாதிரி அன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா இதை பத்தி தீர்க்கமா வந்து எழுதி வச்சுட்டாங்க. ஆக அப்படிப்பட்ட மாதிரி வந்து ஒரு பையனுக்கு அந்த பார்வை போகதாங்க செய்யும். அதாவது எல்லாருக்குமே இது இயற்கை. ஆனா அது தவறுன்னு வந்து பாத்தீங்கன்னா சிந்தனை வருது பாத்தீங்களா, அதுதான் வந்து முக்கியமான விஷயம். அதுக்குதான் வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு கலாச்சாரம், ஒரு பொண்ணுன்னா இப்படிதான், நம்ம தங்கச்சியாவே இருந்தாலும் ஒரு வயதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா கை வைத்து பேசக்கூடாது, வாடி போடின்னு பேசக்கூடாது, தங்கச்சிய அம்மான்னு தான் பேசணும், ஆத்தான்னு தான் பேசணும் அப்படின்னு சொல்லி இங்க ஒரு வரைமுறை இருக்கு. இன்னைக்கு அது எல்லாமே உடச்சி சுக்குநூறா போய்கிட்டு இருக்கு. இந்த தலைமுறை இப்படியே போச்சுன்னா நாளைக்கு இந்த சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிட்டு போறாங்களே, நாளைக்கு உனக்கு ஒரு பையன் பிறப்பான். அந்த பையன் உங்க அப்பா எப்படிதான் இருந்தார் அப்படின்னு சொல்லி தேடுவான். உங்க அப்பா இப்ப நம்ம நினைக்க மாட்டோமா, நம்ம அப்பா எப்படிலாம் இருந்தாரு, நம்ம அப்பா சிலம்ப மாஸ்டர், ஒரு சிலம்ப மாஸ்டர் இருந்தாரா, ஒரு வரலாறு தேடி போய் பார்ப்போம்ல. அப்ப நம்ம அப்பா மாதிரி நம்ம இருக்குன்னு நினைப்பாங்க. எங்க அப்பா வந்து பார்த்தா ஒரு பொண்ணு ஒண்ணு இருந்துச்சு, பலூன் அக்கான்னு ஒண்ணு இருந்துச்சு, அதுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் கொடுத்து வந்து போய் பார்த்துக்கிட்டு இருந்தான், அதுக்கு போய் கெட்ட வார்த்தை பேசிக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லி பார்த்தானா அந்த பையன் எப்படி வளருவான்? இன்னைக்கு ஆன்டி சோசியலிஸ்ட் வந்து நீங்க உருவாக்கிட்டு இருக்கீங்க, சமூக விரோதிகளை வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்கீங்க. இவங்க எல்லாருமே நாளைக்கு என்னவா மாறுவாங்க? சமுதாயத்தின் மீதான எந்த ஒரு பற்றும் இருக்காது. சமுதாயம் எக்கேடு கெட்டு போனாலும் சீரழிஞ்சாலும் பரவாயில்லன்னு சொல்லி போயிடுவாங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கம் தடுத்து நிறுத்த வேண்டிய. ரெண்டாவது, இந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா நிறைய என்ன சொல்றது, ஒரு கேவலமான வந்து விஷயத்தை வந்து மீடியால உட்கார வச்சுட்டு வந்து நீங்க என்ன பண்றீங்க, உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்றீங்க, எப்படி பதில் இது ஏங்க கேவலமா இல்லையா? ஒரு கலெக்டர் கூட்டிடுங்க, ஒரு தாசில்தார் பெண் தாசில்தார் கூட்டிடுங்க, ஒரு பெண் இன்ஸ்பெக்டர் கூட்டிடுங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க சமுதாயத்துக்காண்டி வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த சொசைட்டிக்காண்டியே வாழ்ந்து எத்தனையோ பேர் வந்து பாத்தீங்கன்னா வந்து சிவில் சர்வீஸ்லயும் பப்ளிக் சர்வீஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா உயிரே விட்டுருக்காங்க. அவங்க எல்லாம் கூப்பிட்டுட்டு வந்து அவங்க ஃபேமிலி வச்சு எடுக்காம எவ்வளவு கேவலமா அந்த மீடியாக்களும் போகுது பாத்தீங்களா? இதை உடனே அரசாங்கம் தயவுசெய்து தடுத்து நிறுத்த வேண்டும். இல்லை என்றால் இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் மாதிரி வந்து ஹாப்பி செக்ஸ் ஸ்ட்ரீட்னு சொல்லி இன்னொன்னு உருவாகும். தயவுசெய்து தடுத்து நிறுத்து. நான் இந்த இந்த காணொலி வாயிலாகவே அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறேன்.
ரொம்ப நன்றி சார்.